விஜய் ரசிகர்கள் இப்படி உருவாகி இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கும் சலனத்தை ஏற்படுத்தல. அதனால இப்படி ஒரு மெஜாரிட்டி செக்மெண்ட் மக்கள் பிரிவு இருக்கிறது என்பது சீமானுக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த செக்மெண்ட்டை நாம தன்வயப்படுத்த முடியும், இது Periyar மண் அல்ல பெரியாழ்வார் மண் அப்படின்னு எச் ராஜா பலவாட்டி பேசியிருக்காரு. ஆனா அப்படி பேசி அவங்களால கொண்டு வர முடியல. இப்ப Seeman என்ன பேசுறாரு, பெரிய புராணம் பாடினாக்க உங்களுக்கு பிடிக்கல, Periyar புராணம் பாடினா எனக்கு பிடிக்கலன்றாரு. இப்போ எச் ராஜா சொன்னப்போ எடுபடாதது Seeman சொல்லும் போது Seeman அதே தான் சொல்றாரு. அவர் பெரியாழ்வார்னாரு, இவர் பெரிய புராணம்ன்றாரு. அப்போ இப்படி ஒரு யதார்த்தம் இருக்கிறது, இதை கணக்கில் கொண்டு நாம் பணியாற்ற தவறி இருக்கிறோம். கலைஞர் மீதான குற்றச்சாட்டு அப்படின்றத அளவுக்கு அதிகமாக இது கொண்டு போகப்பட்டது. 2009 இனப்படுகொலை நடந்த போது எல்லாருக்கும் வருத்தம் இருந்தது, இது எப்படியாவது தடுத்து நிறுத்தி இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி.